ஜஸ்ட் ஒரு 21 டேஸ் நான் சொல்கிற ப்ராக்டிஸை நீங்கள் செயல்படுத்துங்க, 100% மாற்றம் வரும். ஒரு மிராக்கிள், ஒரு அதிசயம் உங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக நடக்கும். தேவைகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இறைத்தன்மைக்கு, இந்த பிரபஞ்சத்துக்கு எதிரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க, சின்ன மேட்டர். இந்த பிரபஞ்சம் என்ன சொல்லுதுன்னா, அந்த எண்ணங்களை பாசிட்டிவிட்டியாக ஒரு சில நேரங்களில் உங்கள் தேவைகளை 100% விழிப்புடன், மனசில் ஒரு வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள் இல்லாமல் நீங்கள் செயல்பட்டால் உங்களோட வைப்ரேஷன், அந்த எண்ண அதிர்வலைகள் இந்த பிரபஞ்சத்தோட அதிர்வலைகளோட கனெக்ட் ஆகும் பொழுது நீங்கள் என்ன கேட்குறீங்களோ 200% வந்தே தீருங்க. அந்த நேரத்தில் எந்திரிச்சிட்டு படுத்துகிட்டே இருந்து கூட உங்கள் தேவைகளை பாசிட்டிவாக நீங்கள் கேட்கலாம். அந்த நேரத்தில் நீங்கள் இந்த வைப்ரேஷனில் இருந்தால் தான் இந்த இன்டியூஷன் மூலமாக இந்த பிரபஞ்சம் நமக்கு எதையாவது இந்த இறைத்தன்மை உணர்த்தும். அதை உணர்த்தும் பொழுது நாம் அப்சர்வ் பண்ணணும். இவங்க கிட்ட பேசுங்க, இந்த நபரை காண்டாக்ட் பண்ணுங்கள், இந்த வேலை செய்யலாம், இந்த தொழில் செய்யலாம், இவங்களை போய் பாரு அப்படிங்கிற. அன்பு வணக்கம். அதாவதுங்க, நிறைய பேரோட கேள்விகள், அவங்களோட சந்தேகங்கள், அவங்களோட எண்ணத்தில் என்ன இருக்குன்னாங்க, நம்ம வாழ்க்கையில் பல தேவைகள் இருக்குது. ஒரு பண தேவைகளாக இருக்கலாம், ஒரு வேலை விஷயம், ஒரு தொழில் விஷயம், ஒரு திருமண விஷயம், நம்ம குழந்தைங்க படிப்பு விஷயம், இல்லை ஒரு அப்பா அம்மாவுக்கு எதாவது செய்யணும், ஒரு சொத்து விஷயம், ஒரு கேஸ் இருக்கும், அந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு வருமா வராதா, ஒரு இஎம்ஐ கட்டணும், வைக்கணும், இந்த மாதிரி நம்மளோட தேவைகள் பல விதமாக இருக்கும். அதேமாதிரி ஒரு நம்பி ஒரு இடத்துல பணம் கொடுத்துருப்போம், அந்த பணம் நமக்கு வரணும். நம்ம யாருக்காவது பணம் கொடுக்க வேண்டியதாக இருக்கும், அந்த டைமுக்கு நம்ம கொடுக்கணும். இந்த மாதிரி பல விதமான சூழ்நிலைகள் நம்ம வாழ்க்கையில் நிறைய நம்மளை சுற்றி நடந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் இதை அத்தனையும் இதில் 1 2 ஒவ்வொருத்தருக்கும் ஒரு 2 3 4 இருக்கும். இந்த சூழ்நிலைகளுக்கு எல்லாத்துக்குமே சொல்யூஷன் கிடைக்குமா, சாத்தியமா, இதை பெற முடியுமா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் ஜஸ்ட் ஒரு 21 டேஸ் நான் சொல்கிற ப்ராக்டிஸை நீங்கள் செயல்படுத்துங்க, 100% மாற்றம் வரும். ஜஸ்ட் 3 நாள்லேயே பார்த்தீங்கன்னா மனதளவில் மாற்றம் வரும். 7வது நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா அதற்குண்டான செயல்பாடுகள் உங்களுக்கு போகும். 21 டேஸ் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா ஒரு மிராக்கிள், ஒரு அதிசயம் உங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக நடக்கும். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. ஒரு புரிதல் தன்மைக்கு வாங்க. இப்போது நம்ம உலகத்தில் இருக்கிற மக்கள் தொகை பார்த்திங்கன்னா, ஹியூமன் பீயிங்ஸ் பார்த்திங்கன்னா 800 கோடி மக்கள் இருக்காங்க. அதே மாதிரி விலங்கினங்கள், அனிமல்ஸ் 10 லட்சம். இதெல்லாம் ஒரு தோராயமான மதிப்புகள். அதுபோல் தாவரங்கள், பிளான்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 லட்சம் தோராயமாக. மைக்ரோபயாலிசம் அப்படின்னு சொல்லுவாங்க, மைக்ரோ ஆர்கானிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நுண்ணுயிர்கள், கண்ணுக்கு தெரியாத உயிர் வாழக்கூடிய நுண்ணுயிர்கள்னு பார்த்தீங்கன்னா 1 லட்சம் கோடி எண்ணிக்கைகள் இந்த பிரபஞ்சத்தில் நம்ம உலகத்தில் இருக்குங்க. இதுதாங்க உண்மை. இத்தனையும் உயிர் வாழ்வதற்கு தேவையான அத்தனை அம்சங்களையும் நமக்கு மேலே ஒரு சக்தி, பிரபஞ்சம்னு சொல்லலாம், இயற்கைன்னு சொல்லலாம். பிரபஞ்சம்னா நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம். அதே போல் இறைவன்னு சொல்லலாம், உங்களுக்கு பிடிச்ச கடவுள்னு சொல்லலாம். இது ஒரு சயின்ஸுங்க, இது ஒரு காஸ்மிக் லா, இது ஒரு இயற்கையின் சட்டம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இத்தனை மனிதர்களுக்கும் விலங்கினங்களுக்கும் தாவரங்களுக்கும் நுண்ணுயிர்களுக்கும் இந்த நொடி வரை உயிர் வாழ்வதற்கு தேவையான அத்தனை அம்சங்களையும் இந்த இறைத்தன்மை, இந்த பிரபஞ்சம் நமக்கு மேலே இருக்கிற சக்தி கொடுத்துட்டு தாங்க இருக்குது. இதுதாங்க உண்மை. புரியுதுங்களா? ஸோ நம்ம தேவை என்னங்க? ஒரு கார் வாங்கியிருப்போம், லோன் கட்ட முடியல. ஒரு ஹவுசிங் லோன் போட்டிருப்போம், ஒரு 50 லட்ச ரூபா நம்மளால் கட்ட முடியல. ஒரு பிஸ்னஸ் செஞ்சுருப்போம், 20 லட்ச ரூபா லாஸ் ஆச்சு. ஒரு தொழில் செய்யணும், ஒரு 10 லட்ச ரூபா பணம் வேணும். இல்லையா ஒரு 2 கோடி ரூபா லாஸ் பண்ணிட்டேன் சார், அதுலேருந்து நான் வெளியில் வரணும் சார். ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சார் ரிலேஷன்ஷிப்குள்ளே. ஒரு ப்ராப்பர்ட்டியில் ஒரு 50 lakhs short out ஆகிடுச்சு சார். ஒரு ப்ராப்ளம் ஆகிடுச்சு சார், பணம் நம்பி கொடுத்தோம் சார், அந்த ப்ராப்பர்ட்டி ஃபோர்ஜரி பண்ணிட்டான். இந்த மாதிரி நம்மளோட தேவைகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இறைத்தன்மைக்கு, இந்த பிரபஞ்சத்துக்கு எதிரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க, சின்ன மேட்டர். ஏன்னா இதெல்லாம் ஒரு சப்ப மேட்டர்னு சொல்லலாம். நம்ம தேவைகள்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. ஏன்னா இந்த பிரபஞ்சம் நமக்கு மேலே இருக்கிற சக்தி, இந்த இறைத்தன்மை, இந்த அறிவியல், உங்களுக்கு பிடிச்ச கடவுள், 800 கோடி மக்கள், 10 லட்சம் விலங்கினங்கள், 5 லட்சம் தாவரங்கள், 1 லட்சம் கோடி நுண்ணுயிர்களுக்கு வாழ்க்கை வாழ்வதற்கு அன்றாட தேவைகளை இந்த நொடி வரைக்கும் கொடுத்துட்ருக்குன்னா இந்த தேவைகள்லாம் இந்த பிரபஞ்சம் கொடுக்காம இருக்குமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள், லாஜிக்காக கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். இந்த லாஜிக் ஃபஸ்ட்டு புரிஞ்சாதான் என்ன பயிற்சி செய்யணுங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ இந்த லாஜிக் ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்கங்க. நம்ம தேவைகள் எல்லாம் இந்த பிரபஞ்சத்திற்கு, நமக்கு மேலே இருக்கிற சக்திக்கு, இந்த இயற்கைக்கு ஒரு சாதாரண விஷயம், சப்ப மேட்ருன்னு சொல்லலாம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ இப்போ ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கிங்க, இந்த பிரபஞ்சத்தோட நம்ம கனெக்ட் ஆகணும் அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் நிறைய விதமாக சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எஜுகேஷன் தேவையில்லை, அதாவது படிப்பு தேவை இல்லை அப்படின்னு நான் சொல்கிறேன். எஜுகேஷன் நமக்கு தேவையில்லை, நமக்கு ஒரு அறிவு இருக்கணும்னு தேவையில்லைங்க. நாலேஜ் நிறையா இருந்தால் தான் நம்ம இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் தேவையில்லை. மதம் தேவையில்லை, எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவம் தேவையில்லை, குருமார்கள் தேவையில்லை, இதுக்காக ஏதாவது டீச்சர்ஸ் வேணும் தேவையில்லை, வகுப்புகள் தேவையில்லை, கோயிலுக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை, மெடிடேஷன் பண்ணணும், யோகா பண்ணணும், சக்கரா தியானம் பண்ணணும், லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரியணும், சீக்ரெட் தெரியணும், இதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. பணம் செலவு பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. புரியுதுங்களா? ஏன்னா இந்த பிரபஞ்சத்தை நாம் கனெக்ட் பண்ணணும்னு சொன்னால் இந்த எதுவுமே தேவையில்லை அப்படிங்கிற புரிதல் தன்மைக்கு வாங்க. ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட பேசுகிறவங்க, இதுக்கு நான் இத்தனாயிரம் செலவு பண்ணேன் சார், இதுக்கு இத்தனை லட்சம் செலவு பண்ணேன் சார், எனக்கு எதுவுமே நடக்கலைன்னு கேட்குறீங்க.
இந்த எதுவுமே தேவையில்லை. பர்டிகுலராக எஜுகேஷன், அறிவு, மதம் இதனை சார்ந்ததல்ல, இது தேவையே இல்லைங்க. இப்போ புரியுதுங்களா? சரி, இந்த பிரபஞ்சத்தோட எப்படி நம்ம கனெக்ட் ஆகணும், அந்த ட்ரிக் என்ன, 21 நாள் எப்படி சார் நான் பயிற்சி செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறதுக்கு முன்னால் ஒரு சின்ன புரிதல் தன்மை நான் சொல்கிறேங்க. நம்ம உடம்பு பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே உடல்னு ஒன்று இருக்குது, உடலுக்குள்ளே மனசுன்னு ஒன்று இருக்குது. அந்த மனசு தான் பார்த்திங்கன்னா ஒரு கேம் ப்ளே பண்ணுது நம்ம லைஃபையே. அந்த மனசில் பார்த்தீங்கன்னா, மைண்டில் பார்த்தீங்கன்னா எண்ணங்கள் அப்படிங்கிற ஒரு உணர்வு இருக்குது. எண்ணங்கள்னால் என்னங்க? தாட்ஸ். அதாவது பலவிதமான எண்ணங்கள் வரும், பாசிட்டிவாகவும் வரும், நெகட்டிவாகவும் வரும், அது இயற்கை. ஓகேங்களா? அந்த எண்ணங்களில் எந்த எந்த எண்ணங்களை நீங்கள் செயல்படுத்தலாம்னு சொல்லி எக்ஸிக்யூஷன் பண்ணுறீங்களோ அதுக்கு ரிசல்ட் வரும். அந்த ரிசல்ட்டை தான் நம்ம என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். இதுதான் இயற்கை எல்லாருக்குமே. சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னாங்க, இந்த பிரபஞ்சம் என்ன சொல்லுதுன்னா, அந்த எண்ணங்களை பாசிட்டிவிட்டியாக ஒரு சில நேரங்களில் உங்கள் தேவைகளை 100% விழிப்புடன், மனசில் ஒரு வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள் இல்லாமல் நீங்கள் செயல்பட்டால் உங்களோட வைப்ரேஷன், அந்த எண்ண அதிர்வலைகள் இந்த பிரபஞ்சத்தோட அதிர்வலைகளோட கனெக்ட் ஆகும் பொழுது நீங்கள் என்ன கேட்குறீங்களோ 200% வந்தே தீருங்க. இவ்வளோதாங்க கான்செப்ட். ஓகேங்களா? இப்போ அந்த ப்ராக்டிஸ்க்கு போகலாங்க. அந்த ட்ரிக் என்னன்னு பார்க்கலாங்க. அதாவது இதுக்கு உகந்த நேரம் அப்படின்னு சொன்னீங்கன்னா காலையில் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. காலையில் 3 மணிலேருந்து 5:30 மணி வரைக்கும் இருக்குது. ஓகேங்களா? சின்ன கண்டிஷன், சார் வயசாயிடுச்சு சார், என்னால் எந்திரிக்க முடியாது, என்னால் குளிக்க முடியாது. குளிக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க, விழிப்புடன் இருந்தால் போதும். ஓகேங்களா? அந்த நேரத்தில் எந்திரிச்சிட்டு படுத்துகிட்டே இருந்து கூட உங்கள் தேவைகளை பாசிட்டிவாக நீங்கள் கேட்கலாம். நிறைய பேர் இந்த இடத்துல என்ன கேள்வி கேட்குறீங்கன்னா, நான் வானத்தை பார்த்து கேட்கணுமா, மொட்டை மாடிக்கு போகணுமா, வெளியில் போகணுமா, பூமியை பார்த்து கேட்கணுமா? எதுவுமே தேவையில்லைங்க. உங்கள் வீட்டில் உங்கள் இடத்துல எந்த இடம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த இடத்துலேருந்து உங்கள் தேவைகளை பாசிட்டிவாக கேட்டால் போதும். இப்போது செல்ஃபோனுக்கு சிக்னல் வருது, வீட்டுக்குள்ளேயும் வருது இல்லைங்க, எப்படி வருது? அதே போல் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அந்த பிரபஞ்ச அதிர்வலைகள் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன். ஸோ இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம் தேவைகளை நம்ம பாசிட்டிவாக கேட்டோம்னா நம்மளோட மனசில் இருக்கிற அந்த எண்ணத்தில் இருக்கிற வைப்ரேஷன், என்ன அதிர்வலைகள் இந்த பிரபஞ்ச அதிர்வலைகளோடு எப்போ ஒன்ஸ் கனெக்ட் ஆகுதோ அந்த நேரத்தில் விழிப்புடன் நம்ம தேவைகளை பாசிட்டிவாக கேட்டால் 100% கிடைத்தே தீரும். இவ்வளோதாங்க கான்செப்ட்டு. ஸோ இந்த பிரம்ம முகூர்த்தத்தை சிறப்பாக பயன்படுத்துனீங்கன்னா உங்கள் தேவைகள் சூப்பராக கிடைக்கும். அந்த நேரத்தில் என்ன செய்யணுன்னாங்க, ஏன்னா நம்ம மனசில் ஆல்ரெடி வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள், நம்பிக்கை துரோகங்கள், நம்மளை வச்சு கழுத்தறுத்திருப்பாங்க, எல்லாமே நம்மளை சுற்றி நடந்திருக்கும். ஸோ நம்ம அந்த நேரத்தில் எந்திரிச்சு உக்காந்தோன்னு வச்சிங்களேன், பல விதமான எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். இப்படி ஓடும், அப்படி ஓடும், எதையுமே செய்ய முடியாது. நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா ஒரு நாள் 2 நாள் ஒன்றுமே செய்ய வேணாங்க. சினிமா பார்க்குறீங்கள, எப்படி பார்க்குறீங்க? டிவி பார்க்குறீங்க, என்ன பண்ணுறீங்க?
கம்முன்னு அப்படி பார்த்துட்டு என்னென்ன எண்ணங்கள் ஓடுதோ அது பாட்டுக்கு ஓட்டும். புரியுதுங்களா? நம்ம பண்ணுற தப்பு என்ன தெரியுங்களா? அந்த எண்ணங்களோட ரியாக்ட் பண்ணிடுறது, அந்த எண்ணங்களுக்கு ஆன்சர் பண்ணிடுறது, அந்த எண்ணங்களை ஹோல்டு பண்ணிக்கிறது. அதை மட்டும் பண்ண வேணாங்க. ஒரு எண்ணம் வருது, ஒரு பிரச்சனை வருதுன்னா, என் புருஷன் இப்படி பண்ணிட்டான், என் பொண்டாட்டி இப்படி பண்ணிட்டா, எங்கள் மாமியார் இப்படி பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி அதுக்குள்ளேயே ட்ராவல் ஆகக்கூடாது. ஓகேங்களா? அந்த எண்ணங்கள் வந்ததுன்னா அப்படியே அமைதியாக இருங்க, சினிமா பார்க்குற மாதிரி பாருங்கள். நெக்ஸ்ட், நெக்ஸ்ட், அடுத்தது அடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு அதோட ட்ராவல் பண்ணாமல் பழகிக்கிங்க. ஒரு நாள் பண்ணால் போதுங்க, 2 நாள் 3 நாள் மேக்ஸிமம் 4 நாளில் நீங்கள் சினிமா பார்க்குற மாதிரி அந்த நேரத்தில் பயன்படுத்துங்க. அந்த எண்ணங்கள் உங்கள் மனசுக்குள்ளே இன்ட்ராக்ட் பண்ணாது. ஜஸ்ட் இது ப்ராக்டிக்கல் இம்ப்ளிமெண்டேஷன், செயல்படுத்தி பாருங்கள். ஸோ வர எண்ணங்களை ஹோல்டு பண்ணாதீங்க, ரியாக்ட் பண்ணாதீங்க, அதுக்கு ஆன்சர் பண்ணாதீங்க. நிறைய பேர் பண்ணுற தப்பு அது கூடவே ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறது பண்ணாதீங்க. ஓகேங்களா? அவன் இப்படி செஞ்சிட்டான், அப்படி செஞ்சிட்டான், இப்படி பண்ணியிருந்தா நல்லாயிருக்கும், அப்படி செஞ்சிட்டா நல்லாயிருக்கும், அவன் தான் தப்பு பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனையோட ட்ராவல் பண்ணாதீங்க. அந்த நேரத்தில் அமைதியாக வாட்ச் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் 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 அப்படின்னு சொல்லிகிட்டே இருங்க. 2 நாளில் நம்மளோட எண்ணங்களோட அந்த வேகம் குறைஞ்சிரும். அதுக்கப்புறங்க ஃபஸ்ட்டு நம்ம போட வேண்டிய வேண்டுதல் என்ன, முதல் வேண்டுதல் என்ன இருக்கணும், இந்த இறைவன் கிட்ட நம்ம என்ன கேட்கணும், நமக்கு பிடிச்ச கடவுள் அல்லது நமக்கு மேலே இருக்கிற சக்தி, இந்த இயற்கை கிட்ட, இந்த சயின்ஸ் கிட்ட என்ன கேட்கணும்னா சிம்பிள் கான்செப்டுங்க. 800 கோடி மக்கள், 10 லட்சம் விலங்கினங்கள், 5 லட்சம் தாவரங்கள், 1 லட்சம் கோடி நுண்ணுயிர்களுக்கு தேவையான அத்தனை அம்சங்களையும் இந்த நொடி வரை கொடுத்துட்ருக்குல்ல. என்னைக்காவது நன்றி சொல்லியிருக்கோமா? ஒரு மரியாதை கொடுத்துருக்கீங்களா? ஒரு அன்பாக இருந்திருக்கீங்களா? ஒரு விசுவாசமாக இருந்திருக்கீங்களா? இல்லவே இல்லைங்க. இந்த நொடியில் செயல்படுத்துங்க. அஃபர்மேஷன் போடுங்க, ரொம்ப பாசிட்டிவாக செயல்படுத்துங்க. ஃபஸ்ட்டு நன்றி சொல்லுங்கள். இந்த நிமிஷம் நான் உயிர் வாழ்ந்துட்டுருக்கேன்னா இந்த பிரபஞ்சம் கொடுத்த விஷயங்கள்னால மட்டும்தான் நான் உயிர் வாழ்ந்துட்டுருக்கேன். இதுதான் உண்மைத்தன்மை. ஸோ ஃபஸ்ட்டு விஷயம், ஃபஸ்ட்டு நீங்கள் இறைவன் கிட்ட பிரார்த்தனை செய்யணுன்னா, கோயிலுக்கு போனாலும் சரி, பிரபஞ்சத்தோட பேசணுன்னாலும் சரி, எல்லா ஃபார்முலாவும் ஒன்று தாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் கேட்க வேண்டியது, நான் உயிர் வாழ்வதற்கு தேவையான அத்தனை அம்சங்களையும் சிறப்பாக கொடுத்து கொண்டே இருக்கிறாய், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி, பிரபஞ்சத்திற்கு நன்றின்னு சொல்லி உங்களுக்கு பிடிச்ச இறைவன் கடவுள் பேரை சிறப்பாக சொல்லுங்கள். இதுதான் ஃபஸ்ட் அஃபர்மேஷன். நம்மளாம் என்ன தெரியுங்களா பண்ணுறோம்? நான் உயிர் வாழ்வதற்கு தேவையான அத்தனை அம்சங்களையும் சிறப்பாக கொடுத்த, இப்படி கேட்கக்கூடாதுங்க. நான் சொல்கிறது ஒரு உணர்தல் தன்மையோட பாசிட்டிவாக சொல்லணும். புரியுதுங்களா? நான் உயிர் வாழ்வதற்கு தேவையான அத்தனை அம்சங்களையும் இந்த இறைத்தன்மை, இந்த பிரபஞ்சம் அல்லது இந்த முருகர் அல்லது இந்த ஜீசஸ் எனக்கு சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக உணர்தல் தன்மையோடு கேளுங்க. அப்போ தான் நம்மளோட வைப்ரேஷன் அந்த பிரபஞ்ச அதிர்வுகளோடு கனெக்ட் ஆகும். ரெண்டாவது, நம்ம உடல் நலம். உடல் நலம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு நமக்கு உடல் நலத்துக்கு சொல்லுவோம். இறைவன் அருளால் என்னுடைய உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் ரொம்ப சிறப்பாக நலமாக வேலை செஞ்சிட்ருக்கு, நான் ரொம்ப சந்தோஷமாக செயல்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லுங்கள். நமக்கு பிபி இருக்கும், சுகர் இருக்கும், ப்ரெஷர் இருக்கும், இதெல்லாம் வேறு டிபார்ட்மெண்ட். நம்ம கேட்க வேண்டியது இந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன தேவைகளோ அதை மட்டும்தான் கேட்கணும். எனக்கு பிபி இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, நல்லா எண்ணம், இதை பற்றி கேட்க வேண்டிய நேரம் இந்த நேரம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ நம்ம கேட்க வேண்டியது என்னுடைய உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் ரொம்ப சிறப்பாக, நலமாக, அற்புதமாக செயல்படுத்திட்டு இருக்கு. அந்த சூழ்நிலையை இந்த இறைவன் எனக்கு சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி. ஜஸ்ட்டு சொல்லி பாருங்கள். மூணாவது விஷயம், நம்ம பேரண்ட்ஸ். அப்படி நம்ம பேரண்ட்ஸ்க்கு, நம்ம மனைவிக்கு, குழந்தைகளுக்கு, நண்பர்களுக்கு, தொழில் சார்ந்த நண்பர்களுக்கு சிறப்பாக செயல்படுத்துங்க. பேரண்ட்ஸ்க்கு என்ன சொல்லலாம்? ஒரு சிலருக்கு பேரண்ட்ஸ் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், காலமாக இருக்கலாம். அதை பற்றி ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஏன்னா அவங்க தான் நம்மளை படைச்சவங்க. அதனால் பேரண்ட்ஸ்க்கு இறைவனர்களால் நான் சந்தோஷப்படுறபடி என்னோடய அப்பா மற்றும் அம்மா, அவங்க குடும்ப உறுப்பினர்களோடு, நண்பர்களோடு, தொழில் சார்ந்த நண்பர்களோடு ரொம்ப சந்தோஷமாக, நலமாக, இன்பமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த இறைவன் சிறப்பாக செயல்படுத்தி கொடுத்துட்டே இருக்கிறாரு. இறைவனுக்கு நன்றின்னு சொல்லி இந்த பாசிட்டிவ் வைப்போடு சொல்லுங்கள். ஓகேங்களா? அப்புறம் நமக்கு அதே மாதிரி மனைவிக்கு, குழந்தைகளுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கலாம். நான் சொல்கிறது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எது இருந்தாலும் நீங்கள் இந்த நேரத்தில் கேட்க வேண்டியது பாசிட்டிவாக கேளுங்க. அடுத்தது ஒரு நல்ல வேலை வேணும், ஒரு தொழில் வேணும், வருமானம் வேணும்னா இந்த வேலை வேணும், இந்த தொழில் வேணும்னு அப்படின்லாம் கேட்காதீங்க. இவ்வளோ வருமானம் வேணும்னு கூட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. சிறப்பாக சிம்பிளான அஃபர்மேஷன், இறைவனர்களால் நான் சந்தோஷப்படுறபடி எனக்கு ஒரு அற்புதமான தொழில், ஒரு வேலை, நல்ல வருமானத்தோடு சிறப்பாக கொடுக்குற சூழ்நிலையை இந்த இறைவன் எனக்கு நலமாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. நான் ரொம்ப சந்தோஷமாக செயல்படுத்திகிட்டு இருக்கேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு நீங்கள் கேளுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் சிலர் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணிகிட்ருக்கலாம். இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமு, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமு, இந்த குரூப் 4, குரூப் 1 எக்ஸாம்லாம் எழுதுறீங்க, ஐஏஎஸ் எக்ஸாம்லாம் எழுதுறீங்கன்னா ஒரு பய உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்க எப்படி அஃபர்மேஷன் பண்ணலான்னா, இறைவனர்களால் இந்த எக்ஸாம் விஷயத்தில் எது நடந்தாலும் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேனோ அதனை இந்த இறைவன் சிறப்பாக எனக்கு செயல்படுத்தி கொடுத்துட்டே இருக்கிறாரு, நான் அற்புதமாக செயல்படுத்துகிறேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ நீங்கள் எப்போ பாசிட்டிவாக கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்களா, பாசிட்டிவ் வைப் உங்கள் மனசில் உணர்தல் தன்மையோடு இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக ஒரு சில நேரங்களில், அதாவது ஒரு 3 நாள், 7 நாள், ஒரு 4வது நாள், 5வது நாள் பார்த்தீங்கன்னா உங்களோட மனசு அந்த பிரபஞ்சத்தோட அந்த இறைத்தன்மையோட ஒன்ஸ் கனெக்ட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் என்ன கேட்டீங்களோ அற்புதமாக நடந்துக்கிட்டே இருக்கும். புரியுதுங்களா நான் சொல்கிறது? இந்த இடத்துல ஒரு சந்தேகம் உங்களுக்கு, சார் என் கணவர் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சார், நீங்கள் வந்து நான் சந்தோஷப்படுற மாதிரி என் கணவர் என்கிட்ட அன்பாக இருக்கார், சந்தோஷமாக இருக்கார், இறைவன் அந்த சூழ்நிலையை கொடுத்துருக்கிறாருன்னு சொல்கிறீங்க. பட் வீட்டில் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது சார், என்ன சார் செய்யலான்னா, நீங்கள் கேட்குறது பாசிட்டிவாக மட்டும்தான் கேட்கணும். 3 விஷயங்கள் நடக்குங்க. சிறப்பாக நீங்கள் இதை செயல்படுத்துனீங்கன்னா 7வது நாளுக்கு மேலே பார்த்தீங்கன்னா 21 நாளுக்கு அப்புறம் 100% ரிசல்ட் நடந்தே தீரும். ஆனால் 3 நாள்லேயே பார்த்தீங்கன்னா உங்கள் மனசு அமைதியாகிடும், அந்த எண்ணங்களோட ஓட்டம் கம்மியாகிடும். 7வது நாள்லேருந்து அதற்குண்டான செயல்பாடுகள் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ கணவர் மனைவி ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னா நீங்கள் இந்த அஃபர்மேஷனை செயல்படுத்த செயல்படுத்த 3 விஷயங்கள் நடக்குங்க. ஒன்றா உங்கள் கணவர் திருந்துவார், ஓகேங்களா? ரெண்டாவது விஷயம் இல்லையா அவரோட செயல்பாடுகள் உங்கள் மனசை பாதிக்காது. மூணாவது விஷயம் உங்களுடைய தேவைகள் உங்களோட ஆசைகளை சூப்பராக அமைச்சிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இந்த 3ல் ஏதோ 2 நடக்குங்க, போதும்ல. இது எந்த உறவு முறையாக இருந்தாலும் சரி, இந்த மாற்றங்கள் சிறப்பாக இந்த இறைத்தன்மை இந்த பிரபஞ்சம் அற்புதமாக கொடுக்கும். இப்போ கன்க்ளூஷனுக்கு வந்துட்டேங்க. அதாவது இந்த காலை நேரத்தை பயன்படுத்துங்கன்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி இரவு நேரத்துலையும் படுக்க போகும் பொழுது ஒரு 1/2 an hour செயல்படுத்துங்க. ஏன்னா படுக்கும் பொழுது அந்த கஷ்டம் இந்த கஷ்டம், அவனுக்கு பணம் தரணும் இவனுக்கு பணம் தரணும்னு சொல்லி புலம்பிகிட்டே படுக்கக்கூடாது. அதனால் அந்த நேரத்துலையும் இதே மாதிரி பாசிட்டிவாக செயல்படுத்திட்டிங்கன்னா அடுத்த 8 மணி நேரம் நம்மளோட வைப்ரேஷன், நம்மளோட மனசு பார்த்திங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கும். சிறப்பாக செயல்படுத்துங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல நிறைய பேர் கேட்குறீங்க, சார் நான் 3 மணிக்கு எந்திரிச்சிட்டேன் சார், ஒரு 4 மணிக்குள்ளே முடிச்சிட்டேன் சார், நான் தூங்க போகலாமா அப்படின்னு கேட்குறீங்க. கட்டாயம் தூங்கக்கூடாதுங்க. ஏன்னா அந்த நேரத்தில் நீங்கள் இந்த வைப்ரேஷனில் இருந்தால் தான் இந்த இன்டியூஷன் மூலமாக இந்த பிரபஞ்சம் நமக்கு எதையாவது இந்த இறைத்தன்மை உணர்த்தும். அதை உணர்த்தும் பொழுது நாம் அப்சர்வ் பண்ணணும். இவங்கக்கிட்ட பேசுங்க, இந்த நபரை காண்டாக்ட் பண்ணுங்கள், இந்த வேலை செய்யலாம், இந்த தொழில் செய்யலாம், இவங்களை போய் பாரு அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை நம்ம மனசுக்கு இன்டியூஷன் மூலமாக இந்த பிரபஞ்சம், இந்த இறை சக்தி நமக்கு கொடுக்கும். ஸோ அதை நீங்கள் ரிசீவ் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் தூங்கக்கூடாது. ஒரு 3 மணிக்கு எந்திரிக்கிறீங்க, ஒரு 3:30 எந்திரிக்கிறீங்க, ஒரு 1 hour முடிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் தூங்காமல் உங்கள் வேலை சம்மந்தமாக, தொழில் சம்மந்தமாக, படிப்பு சம்மந்தமாக, வீட்டு வேலை சம்மந்தமாக ஏதாவது ஒரு வேலையை சிறப்பாக செயல்படுத்திகிட்டே இருங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வழிமுறைகளை, இந்த வீடியோவில் சொன்ன வழிமுறைகளை நீங்கள் சிறப்பாக செயல்படுத்துனீங்கன்னா 100% உங்கள் தேவைகள் 200% நடந்தே தீருங்க. இதில் ஏதாவது செயல்படுத்தல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள் இருந்தால் என்னுடைய WhatsApp number 9080274280 voice message பண்ணுங்கள். கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. கன்சல்டிங் ஃபீஸ் எதுவுமே கிடையாது. நான் எப்போ ஃப்ரீயாக இருக்கிறேனோ உங்களோட பேசுகிறேன். ஒரு சின்ன ரிக்வஸ்ட், ஒரு 2 நாள் 3 நாள் ஆயிடுச்சுன்னா சார் ஒரு ரிமைண்டர் கொடுங்க. சார் நான் ஆல்ரெடி மெசேஜ் பண்ணியிருந்தேன், எனக்கு ரிப்ளை வரல, கொஞ்சம் ரிப்ளை பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா நலமாக நான் உங்களோட பேசுகிறேன். பேசிட்டு அற்புதமாக செயல்படுத்தலாம். இந்த ஒரு வீடியோ போதுங்க, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை, உங்கள் தேவைகளை தட்டி தூக்கலாம். இந்த வீடியோ ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும் உங்களோட நம்பிக்கை தன்மையில் செயல்படுத்தியிருக்கேன். நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, மற்றவர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக நம்ம சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.